Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா மொறு மொறுன்னு கிரிப்ஸியாக குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சது மாதிரி சூப்பரான ஸ்நாக்ஸ், அது வீட்டிலே நல்லா கோதுமை வச்சு நல்லா ஹெல்த்தியாக பண்ண போகிறோங்க. வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் 2 டம்ளர் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் கடையில் விற்கக்கூடிய கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாங்க. 1 டம்ளர் அளவு அரிசி மாவு தான் சேர்த்துட்டுக்கிறேங்க. இடியாப்பத்துக்கு வீட்டிலலாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ 2 மாவையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு காட்டன் துணியில் நல்லா விரித்து விட்டு நம்ம கலந்து வச்சுருந்த கோதுமை மாவையும் பச்சரிசி மாவையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இப்போ 4 பக்கம் பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை காட்டன் துணி முனைகளை எடுத்துட்டு ஒரு பொட்டலை மாதிரி நம்ம கட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா லைட்டாக பார்த்திங்கன்னா அந்த துணி வச்சு இந்த மாதிரி பொட்டலை மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. அந்த பொட்டலை மாதிரி கட்டினதை நம்ம இட்லி பாத்திரத்தில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷமே போதும், அதுக்கு மேலே வேக தேவையில்லை. கோதுமை மாவை ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கும்போது, ஆவியில் வேக வைக்கும்போது தான் நம்மளோட ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் கட்டாயம் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு ஆறினோடனே ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுட்டு நம்ம லைட்டாக கட்டி இல்லாமல் பார்த்திங்கன்னா உடச்சி விட்டுக்கலாம். இந்த கைட்டை உடச்சி விட்டுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா விட்டு விட்டு ஓட்டி எடுத்துட்டிங்கன்னா போதுங்க, கட்டி இல்லாமல் நம்மளுக்கு கிடச்சிடும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டியாக இருக்கும்போது உடச்சி விட்டுடலாம். நான் பார்த்திங்கன்னா சல்லடையில் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்துட்டு சளிச்சு விட்டுக்கிறேங்க. சளிச்சு விட்டதுக்கப்புறம் கடைசியாக பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற சின்ன சின்ன கட்டியும் ஒரு கரண்டி வச்சு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சல்லடையில் தேய்ச்சி விடும்போது கட்டி இல்லாமல் மாவு பார்த்திங்கன்னா நைஸாக சளிச்சு நம்மளுக்கு வந்துடுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் சளிச்ச மாவெல்லாம் நம்ம கொட்டி எடுத்துக்கலாங்க. கொட்டிட்டு இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துடுக்கிறேன். 1 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துடுக்கிறேன். கலருக்காண்டி பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துடுக்கிறேன். கொஞ்சமாக பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஓமம் இருந்து அந்த ஸ்டேஜில் ஓமம் கூட சேர்த்துக்கலாங்க. எல்லாம் அந்த மசாலா அந்த மாவு கூட சேர்ந்து வர்ற மாதிரி கைட்டை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சூடான ஆயில் நான் 2 ஸ்பூன் அளவு சூடான ஆயில் சேர்த்துட்டுக்கிறேங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் மொறுமொறுப்பாக வரும். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக உங்கள் வீட்டில் பட்டர் இருந்தாலும் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டரை சேர்த்துட்டு மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தண்ணி சேர்த்துட்டு நம்ம மாவு சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். நீங்கள் தண்ணி மொத்தமாக மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா திருப்பி பார்த்திங்கன்னா கோதுமை மாவு சேர்க்க முடியாது, ஏன்னா வேக வச்சு தான் சேர்க்கணும். அதனால் பார்த்து கவனமாக பிசையில மட்டும் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்போ இடியாப்ப குழலில் சேர்த்துட்டு ஓவல் ஷேப்பில் நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த கோதுமை மாவு பச்சரிசி மாவை இடியாப்ப குழலில் சேர்த்துட்டு நம்ம இப்போ புளிய ஆரம்பிச்சிடலாங்க. முக்கால்வாசி மட்டும் ஃபில் பண்ணிக்கோங்க.
நல்லா சுற்றுறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக தான் இருக்கும். இப்போது ஒரு கடாயில் மிதமான சூட்டில் எண்ணெயில் பார்த்திங்கன்னா நம்ம ஓமப்பொடியை புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த புளியும் போது பார்த்திங்கன்னா அந்த வேகிற ஹீட்டு பார்த்திங்கன்னா கையில் படும். அதனால் டக்குன்னு புழிஞ்சிட்டு நீங்கள் எடுத்துடணும். ஒரு நிமிஷம்தான் ஆகும் இந்த ஓமப்பொடி வேகிறதுக்கு. ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா ஓமப்பொடியும் நான் பொரித்து எடுத்துக்கிறேங்க. பொரித்து எடுத்துட்டு இந்த எண்ணெயிலே பார்த்திங்கன்னா பொரிகடலை வேர்க்கடலை அவரில் இருந்தால் பொரித்து எடுத்துகிட்டு இதோட மிக்ஸ் பண்ணால் மிக்சர் ஆகிடுங்க. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு 2 டம்ளர் அளவு கோதுமை மாவு, 1 டம்ளர் அளவு பச்சரிசி மாவு வச்சு சூப்பரான பார்த்திங்கன்னா ஓமப்பொடி ரெசிபி நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த ஓமப்பொடி ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்துமாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன்.